ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒன் டே விளாக் பார்க்கலாங்க. நீங்க முருகனை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எங்க போனோம்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாதாள செம்பு முருகனை தரிசனம் பண்றதுக்காக தான் கிளம்பிட்டோம். இந்த முருகன் கோயில போய் பக்தர்கள் என்ன வேண்டிக்கிறாங்களோ அதை வேண்டியதை வந்து முருகன் வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த முருகன் கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெட்டியாச்சத்திரத்துல 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டம் ராமலிங்கம்பட்டி என்ற கிராமத்துல தாங்க இருக்கு. இந்த கிராமமே அவ்வளோ அழகா இருக்கு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்னு தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரும்பு தோட்டம்னு சொல்லிட்டு பார்க்கவே அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குங்க. இந்த ஊரே அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். காரை பார்க்கிங் பண்ணிட்டு உள்ள போலாங்க. முருகனுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு அர்ச்சனை தட்டு எல்லாம் வாங்கிட்டோங்க. விளக்கு எல்லாம் வாங்கிட்டோம். உள்ள போலாங்க. ஒவ்வொரு முருகன் கோயிலுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. இந்த பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. இங்க வரும் பக்தர்களுக்கு வந்து திருநீரை வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க. அந்த திருநீரை சாப்பிட்டா பல நோய்கள் வந்து குணமாகும்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க விற்கும் கருங்காலி மாலை தாங்க. இங்க மட்டும்தான் ஒரிஜினல் கருங்காலி மாலை கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த கருங்காலி மாலைக்கும் அவ்வளவு சிறப்பு இருக்குங்க. கருங்காலி மாலை அணிவதன் மூலம் பாத்தீங்கன்னா திருமண தடை நீங்குங்க, பஞ்சபூதங்களின் துணை கிடைக்கும், எதிர்மறை சக்திகள் வந்து விளங்கும்னு சொல்றாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க, பல நோய்களை குணமாக்கும் இந்த கருங்காலி மாலைன்னு சொல்றாங்கங்க. நம்ம வந்து இந்த கருங்காலி மாலையை வாங்கி நம்ம பூஜை செய்யறப்ப அந்த பூசாரிட்ட கொடுத்தா அவங்க வந்து முருகன் பாதத்துல வச்சு நமக்கு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. பூஜை பண்ண கருங்காலி மாலையை நம்ம வாங்கி கழுத்துல போட்டுக்கலாங்க. இப்ப நம்ம உள்ள வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா கம்பீரமா சங்கிலி கருப்பு சாமி இருக்காருங்க. இவரோட அடி பாத்தீங்கன்னா 15 அடி உயரம் இருக்குங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்லாலே இந்த சிலையை செதுக்கியிருக்காங்க. இதை பாக்குறப்ப நமக்கு வந்து மேலே புல்லரிக்கும். அந்த அளவுக்கு வந்து சங்கிலி கருப்பு சிலை இருக்குங்க. இவரை ஃபர்ஸ்ட் நம்ம தரிசனம் பண்ணிட்டு உள்ள போனோம்னா செல்வ விநாயகர் இருக்காருங்க. அப்புறம் வந்து பைரவர் இருக்காரு. அவரையும் நம்ம சாமி கும்பிட்டு கீழே போகணுங்க. இந்த வழிதான் நம்ம போகணும். இப்போ வந்து 18 படி கீழே இறங்கணுங்க. 18 படி கீழே இறங்கி போனா தான் நம்ம வந்து முருகனை வந்து தரிசனம் பண்ண முடியும். 16 அடி ஆழத்துல தாங்க வந்து முருகனே இருக்காரு பூமிக்கு அடியில. அதனாலதான் வந்து பாதாள செம்பு முருகன் சொல்றாங்க. நம்ம 18 படி இறங்கி தான் முருகனை வந்து தரிசனம் பண்ண முடியும். இங்க வந்து கருவறை வந்து 2 முருகர் இருக்காருங்க. தரைத்தளத்துல ஒன்றும் பூமிக்கு அடியில இருந்து ஒன்றும் இருக்காருங்க. இந்த முருகன் வந்து 2 முருகனா இருக்காரு. பழனியில மாதிரியே முருகனை வந்து நம்ம 2 பேரை பார்க்கலாம். 2 முருகர்ல பாத்தீங்கன்னா ஒரு முருகர் வந்து சித்தரால் செய்யப்பட்டவருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன். முருகன்ட்ட நம்ம என்ன வேண்டிட்டு வரோமோ அதை வந்து நிறைவேற்றி கொடுக்குறாருங்க. நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்காங்க, செம்பு முருகன் கோவிலுக்கு போயிட்டு நம்ம என்ன வேண்டிட்டு வரோமோ அது வந்து நிறைவேறுன்னு சொல்லிட்டு. 18 படி கீழே இறங்கி முருகனை தரிசனம் பண்ண பின்னாடி தாங்க நம்ம மேலே ஏறி வரணும். ஃபர்ஸ்ட் நம்ம 18 படியில கீழே இறங்கணும். இப்ப நம்ம மேலே ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. பக்தர்கள் எல்லாம் அந்த மாதிரி வரிசையா போறாங்க பாருங்க. அது வந்து கீழே இறங்கணும். ஒரு சைடு வந்து மேல வந்துட்டு இருக்குங்க சாமி தரிசனம் முடிச்சுட்டு. இந்த பாதாள செம்பு முருகன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா 2வது திருச்செந்தூர்னு கூட சொல்றாங்கங்க. ஏன்னா கீழே இறங்கி சாமி கும்பிட்டு நம்ம மேலே ஏறி வருவோம். இதே மாதிரிதான் திருச்செந்தூர்லயும் கீழே இறங்கி சாமி கும்பிட்டு நம்ம மேலே ஏறி வருவோம். அதனாலதான் இதை வந்து 2வது திருச்செந்தூர்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வெளியில வந்துட்டோம். பல நோய்களை குணமாக்கும் விபூதி தாங்க இங்க வந்து பிரசாதமா தர்றாங்க. மற்ற கோயில்லாம் பொங்கல் அந்த மாதிரி தருவாங்க, புளி சாதம்னு சொல்லிட்டு. ஆனா பாதாள செம்பு முருகன் கோயில்ல வந்து திருநீரை தாங்க வந்து பிரசாதமா தர்றாங்க. இந்த திருநீர் பார்த்தீங்கன்னா பல நோய்கள் வந்து குணமாக்கும்னு சொல்றாங்க. நம்மளும் அந்த திருநீரை வாங்கிட்டு கொஞ்சம் வாயிலையும் போட்டுட்டு நெத்தி நிறைய பட்டையை அடிச்சுட்டு சிவனை வழிபட வந்துட்டாங்க. முன்னாடி வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றணும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீருக்குள்ள தாங்க இருக்காரு, ஜலகண்டேஸ்வரரா. இவரையும் மனசார வேண்டணும். வேண்டிட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காரலாம்னு சொல்லிட்டு உட்காந்துங்க. எல்லா கோயிலையும் அன்னதானம் நடக்கிற மாதிரி பாதாள செம்பு முருகன் கோயிலையும் அன்னதானம் நடக்குதுங்க. பாதாள செம்பு முருகன் கோயிலை வந்து தரிசனம் பண்றதுக்கு பஸ் வசதியெல்லாம் நிறைய இருக்குங்க. திண்டுக்கல்ல இருந்து டைரக்டாவே வந்து இந்த கோயிலுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. அது மாதிரி பழனிலேருந்து இருக்கு. எல்லா பக்கத்துலேருந்து வந்து கோயிலுக்கு வந்து ஷேர் ஆட்டோ பஸ் எல்லாமே வருதுங்க. கோயில் பக்கத்துலேயே வந்து பஸ் எல்லாம் நிக்குதுங்க. சிறப்பு பூஜை நடக்கிறப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வரும் பக்தர்களுக்கு வந்து நெல்லிக்காய் வந்து பிரசாதமா வழங்கப்படுதுங்க. நெல்லிக்காய் வந்து பாத்தீங்கன்னா முருகன் பாதத்துல வச்சு அதை வந்து பிரசாதமா வந்து அங்க வரும் பக்தர்களுக்கு வழங்குறாங்கங்க. இதுவும் இங்க சிறப்புங்க. இன்னொரு சிறப்பு இருக்குங்க. நம்மளோட குலதெய்வம் நமக்கு வந்து அனுகிரகம் இல்லைன்னா பாதாள செம்பு முருகனை வழிபட்டு போனா நம்ம குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும்னு சொல்றது ஐதீகங்க. பெரும்பாலும் முருகன் கோயிலுக்கு போனா நம்ம போறப்ப வந்து ஏற்றமாகவும் திரும்பி வரும்போது இறக்கமான பாதையில தாங்க இறங்கி வருவோம். ஆனா இந்த பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு போறப்ப இறங்கி சென்று தரிசனம் முடித்து விட்டு நம்ம வந்து ஏற்றமான பாதையில ஏறி தாங்க வருவோம். அதுவும் இங்க வந்து சிறப்புங்க. பாதாள செம்பு முருகன் கோவிலில் விற்கிற கருங்காலி மாலையை வாங்கி முருகன் பாதத்துல வச்சு நமக்கு சிறப்பு பூஜை பண்ணி தருவாங்கங்க. அதை நம்ம கழுத்துல வாங்கி போட்டுக்கிட்டா நம்மள தீய சக்திகள் எதுவும் அண்டாதுன்னு சொல்றாங்க. நோய் நொடி எதுவும் வராதுன்னு சொல்றாங்க. அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கருங்காலி மாலை இங்க தாங்க ஒரிஜினல் மாலை கிடைக்குங்க. 9 வாரங்கள் இந்த கோயில வந்து விளக்கு போட்டோம்னா நம்ம நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாங்க. வாழ்வில் ஏற்றதும் சக்தி வாய்ந்த முருகன் கோயில் நியர்பை இருந்தா கண்டிப்பா போயிட்டு வாங்க. Thanks for வாட்சிங்.